இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை மார்க் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். The Gospel of Mark, seventh chapter, thirty-seventh verse. Mark ஏழு முப்பத்தி ஏழு. எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மென்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள். ஹல்லேலூயா. இந்த கால வேளையிலே கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை மார்க் சுவிசேஷம் ஏழு முப்பத்தேழிலே எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். இந்த காலவேளையிலே கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு எல்லாவற்றையும் அவர் நன்மையாகவே செய்வார், நன்றாய் செய்தார். இதுவரைக்கும் எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையிலே, உன் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, உன் குடும்ப வாழ்க்கையிலே, உன்னுடைய வேலை செய்யும் ஸ்தலத்திலே, உன் ஊழியத்திலே, உன் பலவீனத்திலே எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். இன்றைக்கும் நீ போகிற பாதையிலே, நீ தொடங்குகிற வேலையிலே, நீ ஜெபிக்கிற காரியங்களுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் ஏற்ற வேளையிலே நன்றாய் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை எப்பொழுது சொல்லுகிறார்கள் என்று பார்க்கும்போது ஆண்டவர் ரெண்டு அற்புதங்களை செய்கிறார். ஆஹ் மார்க் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து, அவர் எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்கள் எல்லாம் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாய் இருக்க கூடாமற் போயிற்று. அசுத்தாவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்திலே விழுந்தாள். அந்த ஸ்திரீ சீரோன பேனேக்கியா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீயாய் இருந்தாள். அவள் தன் மகனை தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்தி விட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டாள். இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையிலிருந்து கீழிருக்கும் நாய்க்குட்டிகளின் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தையின்படி போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். அவள் தன் வீட்டுக்கு வந்தபொழுது பிசாசு போய்விட்டதையும் தன் மகள் கட்டிலில் படுத்திருக்கிறதையும் கண்டாள். மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்கள் எல்லைகளை விட்டு புறப்பட்டு தெக்கோபோலியின் எல்லைகளின் வழியாய் கலிலேயா கடல் அருகே நடந்து வந்தார்.
முதல் ஒரு அற்புதம் நடக்கிறது. என்ன அற்புதம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கிரேக்க ஸ்திரீ தன் பிள்ளை பிசாசினால் பிடிக்கப்பட்டு அவள் அறையிலே பூட்டிவிட்டு இயேசுவின் பின்னே கடந்து வருகிறாள். இயேசு சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளைகளுக்கு முதல் திருப்தி அடையட்டும், பின்னே நான் உன்னை பார்க்கிறேன் என்று சொல்லும்போது அவள் சொல்லுகிறாள், ஆம் ஆண்டவரே, மிகவும் உண்மை, பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடலாகாது என்றார். அவள் நாய் என்ற உடனே கோபப்படவில்லை, பேயாக மாறவில்லை. மாறாக, மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையில் கீழ் இருக்கும் துணிக்கைகள் நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றாள். அதை கேட்ட உடனே, எங்கேயாவது ஒரு இடத்துல உன்னுடைய பார்வை என் மேல் படும், உன் கை என் மேல் படும், என் பிள்ளை சுகமாக்கும், அந்த துணிக்கைக்காக தான் நான் ஓடி வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவள் ஆண்டவர் உடனே அவளை பார்த்து சொன்னார், நீ சொன்ன வார்த்தையின்படி போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு போயிற்று. அந்த வேளையிலே பிசாசு பிடியிலிருந்து அவள் விடுதலையாக்கப்பட்டு அவள் உட்கார்ந்திருக்கிறதை கண்டாள். அவள் கிரேக்க ஸ்திரீ, ஆண்டவரை அறியாதவள் தான். அதனால்தான் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடலாகாது என்றார். ஆனால் அவள் விசுவாசத்தோடு தேவனை பின்பற்றி வந்ததின் நிமித்தம் தேவன் அவளுக்கு நன்மையானதை செய்தார். நன்றான நன்றாக ஒன்றை செய்தார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே விசுவாசத்தோடு கர்த்தரை பின்பற்றி வா, ஆண்டவர் உனக்கும் ஒரு நன்மையை செய்வார். அப்படியாய் அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவதாக என்று அர்த்தமாம். உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டுகள் அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான். அதை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவருக்கு கட்டளிட்டார். ஆகிலும் எவ்வளவு அதிகமாய் அவர் கட்டளிட்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்கள் அதை பிரசித்தம் பண்ணினார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அடுத்தது ஒரு கொன்னை வாய் கொண்டு வந்தவனை கொண்டு வந்து நிறுத்தினார். ஆனால் ஆண்டவர் அவனுக்காக என்ன செய்தார்? வானத்தை அண்ணாந்து பார்த்தார், பெருமூச்சு விட்டார். அவன் படுகிற வேதனையை பார்த்து ஆண்டவர் பிதாவாகிய தேவனை நோக்கி அண்ணாந்து பார்த்தார். உனக்காக இந்த காலவேளையில் அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விடுகிற ஒரு தேவன் உனக்கு இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடாதே. நீ விடுகிற பெருமூச்சை அவர் கேட்டு உனக்காக தேவனை நோக்கி பார்த்து பெருமூச்சு விடுகிறார். ஐயோ, என் பிள்ளை இந்த வியாதியினாலே, இந்த மகன் இப்படி கஷ்டப்படுகிறானே, இவனுக்கு ஒரு விடுதலை வேண்டாமா, இவனுக்கு ஒரு சுகம் கர்த்தர் தர வேண்டுமே என்று சொல்லி அவன் அவன் கர்த்தர் கர்த்தரை நோக்கி பார்த்து அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விடுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெரும் அண்ணாந்து பார்த்தது மாத்திரமல்ல, பெருமூச்சு விட்டது மாத்திரமல்ல, எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவதாக. இன்றைக்கு உன் பிரச்சனைகளிலிருந்து உனக்கு ஒரு விடுதலை கர்த்தர் தரும்படி, உன் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும்படி, உன்னுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கிரியைகளிலே ஒரு அற்புதம் நடக்கும்படி கர்த்தர் இன்றைய காலவேளையிலே திறக்கப்படுவதாக. இருள் வெளிச்சமாக திறக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்தகாரம் வெளிச்சமாக திறக்கப்படும். உன் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைக்கு கர்த்தர் உனக்கு புதிய காரியங்களை திறப்பார், புதிய காரியங்களை செய்வார். கலங்காதே. அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு உனக்காக எப்பத்தா என்று தேவனை நோக்கி மன்றாடுகிற தேவன் உனக்கு இருக்கிறார். இதையெல்லாம் ஜனங்கள் பார்த்துதான் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலே உனக்கு பார்த்த கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஜெபிக்கிற காரியங்கள் அவர் உனக்கு நன்றாய் செய்வார். உன் பிள்ளைக்கு நன்றாய் காரியங்களை கைகூடி வர செய்வார். நீ எள்ளளவு கூட பயப்படாதே, கடுகளவு கூட அவிசுவாசம் உனக்குள்ளே வேண்டாம். கடுகளவு விசுவாசத்திலே வா. கர்த்தர் உன் பிள்ளைக்கு நல்ல காரியத்தை செய்ய போகிறார். நன்றாய் செய்தார். நல்ல திருமண காரியங்கள், வியாதியிலிருந்து விடுதலை, சுக பிரசவம், கர்த்தர் அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படும், தேவ கிரியை வெளியரங்கமாகும், குடும்பத்திலே சமாதானம், சந்தோஷம் நதியை போல் பாயும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவேளையிலே அவர் நன்றாய் செய்தார். செவிடர் பார்க்கும்படி செய்தார், ஊமையர் பேசும்படி, செவிடர் கேட்கும்படி, ஊமையர் பேசும்படி, குருடர் கண் திறக்கும்படி செய்தார். மென்மேலும் ஆச்சரியப்படத்தக்க விஷயங்கள் உன் குடும்பத்திலே நடக்கும். ஆச்சரியப்படத்தக்க விஷயங்கள் உன் குடும்பத்திலே நடக்கும். பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நன்றாய் செய்ய போகிறார், நன்மையானவைகளை செய்ய போகிறார். ஆதியாகமத்திலே பார்க்கிறோம் அல்லவா, இந்த உலகத்தை சிருஷ்டித்த போது எல்லாவற்றையும் பார்த்து நல்லது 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 என்று சொன்னார் அல்லவா? இன்றைக்கு உனக்கும் நல்லது நடக்க போகிற காரியங்கள் நன்றாய் நல்லது என்று சொல்லுகிறார். ரோமர் எட்டு இருபத்தி எட்டிலே அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் நட. அவர் நன்மை செய்கிற தேவன். அவர் தீமையை கூட உன் வாழ்க்கையிலே நன்மையாய் மாற்றுவார். நீ கடந்து போகிற நெருக்கத்தை நன்மையாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களுக்காய் எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே எல்லாவற்றையும் நன்மையாய் செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் அப்பா. நீ நன்மை செய்கிற தேவன் அப்பா. நீ நன்மை செய்கிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. உம்முடைய கிருபைக்குள்ளா எங்களை மூடிக்கொள்ளும் சுவாமி. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. கானானிய ஸ்திரீக்கு கொடுத்த விடுதலை ஆண்டவரே, கொன்னை வாய் உடையவனை கொடுத்த விடுதலை இன்றைக்கு எங்களுக்கும் தந்து எங்களை வழிநடத்த நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையிலே சகலத்தை அறிந்திருக்கிறீர். நினைத்த தடைபடாது. அவருடைய நாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகளாகிய எங்களுக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் நடப்பிக்கிற தேவன் நீர் அப்பா. நீர் நன்மையை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தீரே அப்பா. எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய நன்மை, ஒரு பெரிய அற்புதத்தை நீ செய்யும் அப்பா. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day. Amen.